மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் தினமே இந்த அரசின் இறுதி தினம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கேசா விதானகே மேலும் கூறுகையில், எதுவுமே தெரியாத அமைச்சர் குழு ஒன்று தற்போது நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறது. அதனை மக்களும் உணர ஆரம்பித்திருக்கின்றனர். நாட்டிலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழித்து நாட்டை கட்டியெழுப்புவது சிறந்த வேலை திட்டமாகும். எனினும் அது பொது நிர்வாகத்தின் பிரதான பொறுப்பல்ல. போதைப் பொருள் ஒழிப்பு என்பது அரச நிர்வாகத்தின் ஒரு பகுதி மாத்திரமேயாகும். கடந்த அரசுகளும் இதனை செய்திருக்கின்றன. ஆனால் அவை ஊடகங்கள் ஊடாக பாரிய பிரச்சாரங்களாக முன்னெடுக்கப்படவில்லை. எவ்வாறு அரசை நிர்வகிப்பது என்று தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திண்டாடிக் கொண்டிருக்கிறார். அதனால் போலீஸ் மா அதிபர் ஊடாக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்ல முயற்சிக்கின்றார். அந்த அடிப்படையிலேயே வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை தொடர்பான விசாரணைகளை சமூக ஊடகங்களில் பகிரங்கமாக முன்னெடுக்கின்றனர். இவ்வாறு போலீஸ் மா அதிபரை கொண்டு ஆட்சியை முன்னெடுத்துச் செல்ல முடியாது என அரசை எச்சரிக்கின்றோம். போதைப்பொருள் பிரச்சாரங்களை தவிர அபிவிருத்திகள் தொடர்பிலோ முதலீடுகள் தொடர்பிலோ முதலீட்டு வருமானம் தொடர்பிலோ அரசால் இதுவரையில் எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. எதிர்க்கட்சிகளை ஒடுக்கி முன்னெடுக்கப்படும் அரசியலுக்கு மக்கள் எவ்வாறு பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடாத்தி காட்டுமாறு அரசுக்கு சவாலிடுகின்றோம். இனியும் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் தினமே இந்த அரசின் இறுதி தினமாகும் என கேசா விதானகே தெரிவித்துள்ளார்.